கூட்டுறவு தேர்தல் நடந்தாம இருக்கா சார் சமீபத்துல? எப்ப சார் நடந்தது?
ஐயா, இப்போ நடந்த தேர்தலே நான் எண்ணி முடிச்சு எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்கும். தேர்தல் நடத்தாமல் போகிற அரசாங்கம் இந்த அரசாங்கம் இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லாமே ஜனநாயக முறைப்படி நடக்கும்னு விரும்புகிறவர். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்காமல் இருந்த உள்ளாட்சி தேர்தல்களை எல்லாம் நடத்தி அதில் ஜனநாயகத்தை நிலைநாட்டியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். கூட்டுறவு சங்கங்களுக்கும் முறையாக தேர்தல்கள் தேர்ந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அதன் பிறகு நடத்தப்படும்.
சார் ஏற்கனவே ஏற்கனவே கூட்டுறவு பல்வேறு கூட்டுறவு
இல்ல, என்ன விமர்சனம் வருதுன்னா ரொம்ப காலம் ஆகி போச்சுன்னு சொல்றாங்க. ரொம்ப காலம் ஆகி போச்சுன்னு சொல்றாங்க. அதான் விமர்சனம் ஆகுது, வேற ஒண்ணும் இல்ல.
நீங்க நினைச்சா உடனே நடத்த முடியாதுல்லப்பா. அதெல்லாம் அதுக்கான பணிகளை முறையா நடத்தணும், முறையா நடத்தணும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பண்ணிவிட முடியாது. வாக்காளர் பட்டியல்களை சரி பார்க்கணும், உறுப்பினர்கள் சேர்க்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இதெல்லாம் சரி பண்ணி அதுக்கப்புறம் தான் தேர்தல்களை நடத்தணும்.
சார் ஏற்கனவே நடைபெற்ற கூட்டம், அதாவது சங்க பல்வேறு சங்கங்கள் வந்து முறைகேடு ஈடுபட்டதா ஆடிட்டிங் முடிக்காம இருக்காங்க. அது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்?
நீங்களே சொல்றீங்க முறைகேடு நட முறைகேடு நடந்தாக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதுக்கு தானே ஒரு நிர்வாகம் இருக்கிறது.
மின்னணு வாக்குப்பதிவு முறைக்கு வந்து அந்த மனு மனுவை தள்ளுபடி பண்ணி உச்சநீதிமன்றம் பார்த்துருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் நீங்க தலைவர்கள்ட்ட கேளுங்கப்பா. மின்னணு இருக்கலாம்,
சார் தமிழ் சார் தமிழகத்துல வந்து குடிநீர் பிரச்சனை அதிக லெவலில் இருக்கு. நம்ம குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு அரசு என்னென்ன நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கோம்?
குடிநீருக்கு எனக்கு ஒன்றும் இப்போ ஒன்றும் சம்மந்தம் இல்லை.
இல்ல, பொதுவா பொதுவா சொல்றேன்.
பொதுவாக கோடை காலங்களில் இதை மாதிரி நெருக்கடிகள் வர்றது போகிறது, தண்ணீர் தட்டுப்பாடு வர்றதெல்லாம் சகஜம். அதை இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசு குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கி அனைவருக்கும் அந்த தண்ணீரெல்லாம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறாங்க. ஏதாவது எங்கேயாவது கிடைக்கல போகலைன்னு சொல்லி நிர்வாகத்திற்கு நீங்கள் தகவல்கள் தெரிவித்தீர்களே ஆனால் அது நிவர்த்தி செய்யும்.
சிவகங்கை தொகுதி பாஜக வேட்பாளர் மேல ஐநூறு கோடி ரூபாய் மோசடி புகார் இருந்தது, அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன் இருபத்தஞ்சு கோடியை நீங்கள் குறைச்சிட்டீங்களே, ஐநூற்றி இருபத்தஞ்சு.
இல்ல ஐநூறு சார், ஆ அது எப்படி பாக்குறீங்க? இது விசாரணை பண்ணணுமா?
அது நல்லதில்லை. நடந்திருந்தால் அதை வந்து கண்டிக்கத்தக்கது தானே.
இல்லை, தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு நாங்கள் நான் பத்து இடங்களுக்கு மேலே பிடிப்போம்னு சொல்றாங்க. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா நாங்கள் இருபத்தி மூணு சீட்டு தான் பிடிப்போம்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை பத்து இடத்த பிடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. ராம்தாஸ் ஐயா கூட நாற்பது நாங்கள் தான் பிடிக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. எண்ணி முடிக்கிறவரை எல்லாருக்கும் எல்லா நான் எண்ணிக்கையும் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால சொல்லிக்கிறாங்க.
சார், எல்லா கருத்து கணிப்புமே வந்து பிஜேபி டபுள் டிஜிட்டுக்கு போகும், வாக்கு சதவீதத்தை வந்து டபுள் டிஜிட்டுக்கு போகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து தொடர்ந்து பிஜேபி தமிழ்நாட்டோட கால் ஊன்ற முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது நம்ம எப்படி சார் பார்க்கணும்? அது தமிழ்நாட்டுல.
எண்ணி முடிவுகள் வரட்டுங்க, வந்ததுக்கப்புறம் கருத்துக்களை சொல்லுவாங்க.
சார் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடன் வந்து
பா
போயிடலாம்.
திருப்பி வருதா சார்? முறையா செலுத்துறாங்களா சார்? அது
ஏன் வரலாறு காணாத அளவுக்கு கூட்டுறவு சங்கங்களில் விவசாயிகளுக்காக இருக்கட்டும், சிறு தொழில் செய்பவர்களுக்காக இருக்கட்டும், நகைக்கடனாக இருக்கட்டும், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன்கள் அனைத்தும் இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இரண்டு மடங்காக உயர்த்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வசூலும் முறையாக வருது வருது வருது.
வசூல் முறையா வந்துட்டு இருக்கா?